அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாரதா தேவி. நான் ஆழ்வார்பேட்டிலேருந்து வரேன். இந்த கிளாஸ் எனக்கு அறிமுகப்படுத்தினது துளசின்னு ஒரு மேடம். அவங்க கற்றுக்கிட்டாங்க ALP online class. அப்புறம் சிங்கர் பிரசன்னா சார் இருக்கார்ல, அவரும் அவங்க ரெஃபர் பண்ணி தான் வந்தேன். வந்தது எனக்கு ரொம்ப எப்படியாவது ஆர்வம் நிறைய, ஜோதிடத்தில் முதல்லேருந்தே நம்பிக்கை நிறைய ஜாஸ்தி. ஸோ ஏன்னா எல்லாமே நம்மளோட கிரகங்கள் நம்மளோட கர்மா வச்சு நடக்குதுன்னு நான் ரொம்ப நம்பிப்பேன், எப்பவுமே நம்பிக்கை உண்டு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஆர்வத்தில் தான் வந்தேன். ஸோ வந்ததுலேருந்து எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப், அந்த வீடியோ ஆகட்டும், அவங்க கொடுத்த 64 வீடியோஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப தெளிவாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக டீச்சர்ஸ், எல்லா டீச்சர்ஸும் ரொம்ப அழகாக அந்த இதுலேயே பார்த்தேன். அவங்க டீச்சிங் மெத்தட் எல்லாமே ரொம்பவே கிளியராக இருந்தது. அதே மாதிரி நேர்லேயும் எல்லா மாணவர்களுக்கும் புரியுதான்னு ரொம்ப ஃபோக்கஸ்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ அது ரியலி ரொம்ப எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. என்னோடய அனுபவத்தில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஆனால் என்ன, நம்ம எஃபர்ட்ஸ் எடுக்கணும், நம்ம வீட்டில் வந்து போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்தா தான் அவங்க பண்ணதை அப்ளை பண்ண முடியுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நடுவில் கொஞ்சம் வீட்டில் இருந்ததுனால ஃபுல்லாக என்னால் வீட்டில் பயிற்சி பண்ண முடியல. பட்டு வரும் காலங்களில் இப்போது பண்ணி நான் கிளியர் ஆகிடுவேன்னு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் எல்லாரும் ஆகட்டும், நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி கீழே வந்து எல்லா ஸ்டாஃபும் சரி, எல்லோரும் அட்மின் ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கைண்டாக இருந்தாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க, ரொம்ப எல்லா இதுக்கும் நல்லா கைட் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்கும் மிக்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்குள்ள மாற்றம் அப்படின்னா நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டது, சார் ஒரு விஷயம் சார் சொன்னார். இப்போ வந்து நம்ம வந்து உணர்றோம், நம்ம சில விஷயங்கள் கர்மா போய் தெரிஞ்சு சரி இப்படி நடக்குதுன்னு நம்பி நம்ம சொல்கிறோம். பட்டு மற்றவங்கள்ட்ட மாற்ற முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க இன்னொருத்தவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க, அம்மாவுக்கு வந்து அவர் வந்து மனசை பாதிக்கிறாருன்னு சார் கர்மா கிளாஸ் பேசும்போது சொன்னார். அதை வந்து மாற்ற நம்ம அவங்கள பற்றி நம்ம சங்கடப்படக்கூடாது. அவங்க இருக்கிறது அவங்களோட இது, நம்ம தான் நம்ம மாற்றிக்கணும் தவிர அவங்கள மாற்ற முடியாதுன்ற பாயிண்ட்டை உணர்ந்தேன். பட்டு அது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்ம செயலில் காட்டும்போது அது மற்றவங்க மாறிப்பாங்க அப்படின்றத திங்க நான் ரொம்ப உணர்ந்தேன். ஸோ இந்த பிரபஞ்சத்துக்கும் அப்புறம் எல்லா டீச்சர்ஸ்க்கும் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அனுபவம் கொடுத்த கடவுளுக்கும் நன்றி. Thank you.